திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதியினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் சகோதரி கார்த்திகா அவர்களுக்கும் இங்க இருக்கிற உறவுகளுக்கும் பொதுமக்களுக்கும் என்னோட மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப குறைவான நேரம் தான் எனக்கு கொடுத்துருக்காங்க. நான் சொல்ல நினைக்கிற ஒரு சில செய்திகளை மட்டும் பகிர்ந்துக்கிறேன். தமிழ்ல தமிழ்நாட்டுல தமிழ் இலக்கியங்கள்ல என்னென்னவோ வகையான பாடல்கள் அது எல்லாமே இருக்கும். அதெல்லாம் நம்ம கேட்டு ரசிச்சிருப்போம். அதுல ரொம்ப சுவாரஸ்யமா போன தலைமுறை வரைக்குமே வந்து வீட்டுல வந்து விடுது விடுகதைகள் போடுறதெல்லாம் ரொம்ப ச அதிகமா பார்க்க முடியும். பாட்டி ஒரு விடுகதை சொல்லும், அதுக்கான விளக்கத்தை கேட்கும் போது அது எதேதோ அறிவியல் தகவல்கள்லாம் சொல்லி வந்து அந்த விடுகதையோட விடை கிடைக்கும். அது மாதிரி நான் ஒரு சின்ன விடுகதையோட தொடங்குறேன். இந்த விடுகதை வந்து எங்க அப்பா எனக்கு ஒரு தடவை கேட்டது. ஒரு இடத்துல ஆறு இருக்கும், நதி இருக்கும், குளம் இருக்கும், குட்டை இருக்கும், கடல் இருக்கும், எல்லாமே இருக்கும். அங்க ஆனா ஒரு சொட்டு தண்ணீர் கூட இருக்காது, அது என்ன அப்படின்னு கேட்டாங்க. நான் ரொம்ப அது எனக்கு ஒரு ஏழு எட்டு வயசுல என்ன என்ன கேட்டாங்க. ஆறு இருக்கும், த குளம் இருக்கும், குட்டை இருக்கும், கடல் இருக்கும், ஆனா தண்ணி ஒரு சொட்டு கூட இருக்காதுன்னா அது என்ன அப்படின்னா அது வரைபடம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சின்ன ஒரு கிண்டலா சொன்னாங்க. இது இந்த விடுகதையில ஒரு சின்ன சின்ன குழந்தைகளுக்கு சொல்றது. இதை விட ஒரு பெரிய விடுகதைய ஒரு புத்தகத்துல நான் படிச்சேன். என்ன அப்படின்னா, அணை கட்டி அணை கட்டி இருக்கு அப்படின்னா சமதள பகுதிகள் இல்லாம மேல ஒரு பகுதியும் கீழ் பகுதியுமா இருக்கும் போது அணை கட்டி அங்க நீர் இருக்கிற பட்சத்துல மேல மேல் பகுதியில இருக்கிற மக்கள் வந்து அந்த அணையை வந்து திறந்து விடக்கூடாது, நீர்வளம் வேணும்னு சொல்லி போற சண்டையிடுவாங்க. கீழ்ப்பகுதியில இருக்க மக்கள் வந்து தண்ணி வரணும், அதனால அணையை திறந்து விடுங்க அப்படின்னு சொல்லி நிப்பாங்க. ஆனா தமிழ்நாட்டுல ஒரு இடத்துல மட்டும் மேல் பகுதியில இருக்க மக்கள் வந்து இந்த தண்ணி வேணாம், இதை கீழே திறந்து விடணும்னு சொல்லி சொல்லுவாங்களாமா. கீழ்ப்பகுதியில இருக்க மக்கள் வந்து இல்ல தண்ணியை தயவு செஞ்சு திறந்து விட்டுறாதீங்கன்னு சொல்லி சொல்லுவாங்களாம். இப்படி ஒரு இடம் இருக்கு, இந்த ஒரு முரணான ஒரு இடம் இருக்கு. அந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னா கொங்கு மண்டல பகுதிகளில் ஒரத்தப்பாளையம்ன்ற இடத்துல இருக்கு. சரிதானக்கா? ஒரத்தப்பாளையம்ல இருக்கு. ஏன் அங்க அப்படி சொல்றாங்கன்னா, காவிரி ஆறோட துணை ஆறு நொய்யல் ஆறு. அந்த நொய்யல் ஆறு வந்து அந்த அதுலதான் அந்த ஒரத்துப்பாளையம் அணைங்கிறது இருக்கு. ஏன் அப்படி சொல்லணும்? அது எப்படி ஒரு மக்கள் வந்து நீர் எங்களுக்கு வேணாம், அந்த தண்ணி எங்களுக்கு வேணாம்னு எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரத்துப்பாளையம் அணையோட மேற்பகுதியில திருப்பூர்ல பின்னலாடை நிறுவனங்கள் அங்க அங்கதான் நிறைய இருக்கு. அப்ப அந்த பின்னலாடை நிறுவனங்கள்ல இருந்து வெளியே வர கழிவுகள் நீர் எல்லாமே வந்துட்டு அந்த பகுதியில கலந்து நிக்குது. அப்ப அந்த மாசுபட்ட அந்த தண்ணீர் வந்து அங்க இருக்கிற வேளாண்மைக்கு உகந்ததா இல்லாம மாறிடுச்சு. கால்நடைகளுக்கு பாதிப்பு கொடுக்குது.
வாழ்வாதாரத்தை பாதிக்குது. அதனால அந்த தண்ணியை வந்துட்டு அது இப்படியே நின்று ஸ்டாக்னண்டா நின்றுட்டே இருந்துச்சுன்னா இடம் இடம் வந்து விஷமா மாறிடும். அதனால திறந்து விடணும்னு மேல் பகுதியில இருக்க மக்கள் சொல்றாங்க. இந்த தண்ணி கீழே வந்துச்சுன்னா எங்க நிலம் பாழா போயிருமே அப்படின்னு சொல்லி கீழே இருக்க மக்கள் அந்த தண்ணியை திறந்து விடக்கூடாதுன்னு சொல்றாங்க. இதுக்கு ஒரு ஒரு அரசுன்னு ஒன்று இருக்குல்ல, திராவிட மாடல் அரசு. அது திராவிட மாடலா இருந்தாலும் சரி, திமுகவா இருந்தாலும் சரி, அண்ணா திமுக இருந்தாலும் இதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் தான் வச்சிருக்கு. அது என்னன்னா, என்னைக்காவது ஒரு நாள் காவிரியில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுரும், தனக்கு பாதிப்பு வந்துரும் கர்நாடக அரசு சில நேரங்களில் தண்ணி திறந்து விடும் இல்லையா? அப்ப அது அப்ப கர்நாடகால இருந்து காவிரி ஆறு தண்ணி திறந்து விடும் போது அந்த ஆத்து அந்த தண்ணியோட சேர்ந்து இந்த விஷ தண்ணியை சேர்த்து திறந்து விட்டுரும். அப்ப யாருக்கும் தெரியாதுல்ல. இப்படிதான் நுர நுறையா நுறையா வருது. அப்போ அப்ப இந்த நொய்யல் ஆறு விஷமாகிறது எப்படின்னா, நான் சில தகவல்களை படிச்சு அது ரொம்ப மனதை வந்து காயப்படுத்துற மாதிரி இருக்கு. ஆண்டுக்கு இருபத்தைந்தாயிரம் கோடி அந்நிய செலாவணியை திருப்பூர் பின்னலாடை நிறுவனங்கள் கொண்டு வருதுன்னு மார்தட்டி இந்த அரசுகள் சொல்லுது. கூடவே இன்னொரு ஒரு செய்தியையும் சொல்லியிருக்கணும். என்னன்னா, நூறு கிலோ பின்னல் ஆடைகளை தயாரிக்கிறதுக்கு நாற்பதாயிரம் நம்ம நாற்பதாயிரம் லிட்டர் தண்ணி வந்து மாசு இருபத்தைந்தாயிரம் கோடி அந்நிய செலாவணி ஒரு வருஷத்துக்கு ஈட்டி தர்ற திருப்பூர் திருப்பூர் பின்னலாடை நிறுவனங்கள் ஒவ்வொரு நூறு கிலோ பின்னலாடையை உற்பத்தி செய்யறதுக்கும் நாற்பதாயிரம் லிட்டர் தண்ணியை வந்து மாசுபடுத்துதுன்றதையும் சேர்த்து சொல்லணும். Sodium chloride high sodium chloride hydro hydro sodium chloride hydro peroxide, wetting oil, petroleum oil, caustic soda, soda உப்புன்னு கிட்டத்தட்ட வந்துட்டு அறுபது விழுக்காடு கொடிய அமிலத்தன்மைகள் நம்மளோட நீர்ல பாய்ச்சப்படுது. இது மாதிரியே தான் வந்துட்டு நம்மளோட இந்த ஆம்பூர் பக்கம், வேதாரண்யம் பக்கம் எல்லாம் வந்துட்டு லெதர் மேனுஃபேக்சரிங் யூனிட் எல்லாம் இருக்கும். அதாவது வந்து ஆடு அந்த மாதிரி மிருக தோள்களை பதப்படுத்தி அனுப்புறது. அப்ப நூறு கிலோ தோள்களை பதப்படுத்தும் போது அதுல இருந்து வெறும் இரு ஒரு எழுபது விழுக்காடு தான் வந்து எழுபது விழுக்காடு வந்து கழிவு பொருளா மாறிடுது. வெறும் இருபதுல இருந்து முப்பது விழுக்காடு மட்டும்தான் வந்துட்டு ப்ராசஸ் பை ப்ராடக்டா வருது. அப்ப அந்த எழுபது விழுக்காடு கழிவு பொருட்களும் எங்க போய் கலக்குதுன்னா அதுவும் நீர்நிலைகள்ல தான் கலக்குது. ஃபார்மால்டிஹைடு ஃபார்மால்டிஹைடு சைனைடு இந்த மாதிரி மிக மிக கொடிய விஷங்கள் எல்லாமே நம்மளோட ஆறுல கலக்குது. இந்த சைனைடு எந்த சைனைடு தெரியுமா? ஒரு மாபெரும் போராட்டத்துல உயிரையும் உடலையும் ஆயுதமாக்கி போராடின களத்துல எதிரி கையில தப்பித்தவரை நம்ம சிக்கிட்டோம்னா நம்மளுடைய உயிர் நம்மளுடைய போராட்டத்திற்கு எதிரான ஒரு பகடக்காய பயன்பற்ற கூடாதுன்னு கண்ணாடி குப்பியில கண்ணாடி குப்பியில நிரப்பி நாக்கடியில வச்சு கடிச்சு செத்தாங்கல்ல சைனைடு குப்பி. அந்த சைனைடு இன்னைக்கு நம்ம நிலம் முழுக்க பரவி இருக்கு. இப்படி பரவுனதுனால பல லட்சம் ஹெக்டேர் விளை நிலங்கள் இன்னைக்கு வந்து விளையும் தன்மையற்று நிக்குது. இது பெரும்பாலான இடங்கள்ல பார்க்க முடியுது. இப்படி உலகத்துக்கே வந்து சோறு போட்ட இடம் டெல்டா பகுதிகள், தஞ்சை மாவட்ட பகுதிகள். இன்னைக்கு அங்க விவசாயிகள், அங்க இருக்கிற விவசாயிகள் இந்த மூன்று ஆண்டுகள்ல மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு பேர் விவசாயிகள் தற்கொலை செஞ்சிருக்காங்க. அதுக்கு மிக முக்கிய காரணம் விவசாயி விவசாயிகளுக்கான பிரச்சனைகளும் குறைந்தபட்ச ஆதாரங்களும் நிர்ணயிக்கப்படாம இருக்கிறது தான். தஞ்சாவூர்னா என்ன சொல்லுவோம்? விவசாயம் பிரதான தொழிலா இருக்கும். அப்புறம் தென்னை மரங்கள் இருக்கு, அவங்க கடலோர பகுதிகள் இருக்கு. இருக்கிறதுலே வளம் கொஞ்சம் பகுதி தஞ்சை தஞ்சை பகுதிகள் தான். ஆனா இன்னைக்கு தஞ்சை பகுதியில யாரை போய் கேட்டாலும் தஞ்சாவூர்ல மாப்பிள்ளை பாக்குறாருன்னா அஞ்சு மாப்பிள்ளையில ரெண்டு மாப்பிள்ளை வெளிநாட்டு மாப்பிள்ளை, லண்டன், மலேசியா, சிங்கப்பூர் எல்லாம். ஏன்னா அடுத்த தலைமுறை முழுக்க முழுக்க விவசாயத்தை கைவிட்டுட்டு வெளிநாட்டுல போய் வேலைக்கு நிக்குது. இதுதான் இன்னைக்கு நிக்கிற அவல நிலை. இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிறது ஒரு கார்ப்பரேட் சதி. மறைநீரை பத்தி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பல இடங்கள்ல சொல்லியிருக்காங்க. மறைநீர் சொல்லும் போது மழை தண்ணீர் வந்து பச்சை நீர், நிலத்தடி நீர் வந்து நீல நீர். அப்ப அதுக்கு போக வந்து சாம்பல் நீர், கிரே வாட்டர்னு சொல்றாங்க. அந்த கிரே வாட்டர் என்ன அப்படின்னா, நம்ம இந்த நீரை வந்து பொருட்களை பயன்படுத்திக்கிறதுக்காக பயன்படுத்துறோம் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த லெதர் அதெல்லாம் விட்டுருங்க, எந்த பொருளை பயன்படுத்துறதா இருந்தாலும் அதுல வந்து கழிவு நீரா வெளியேறும். அந்த கழிவு நீரை கிரே வாட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கிரே வாட்டர் இந்த ஃபார்மால்டிஹைட், சைனைட் எல்லாம் தாங்கி வருது, இந்த சோடியம் பெராக்சைடு, ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் எல்லாம் தாங்கி வருது. இப்படி வந்து தொழிற்சாலைகள்னால கழிவு நீராக வெளியேற்றப்படுற நீர் கிரே வாட்டர், சாம்பல் நீர். இந்த சாம்பல் நீர் மண்ணுக்கடியில இருக்கிற நிலத்தடி நீரையும் மழை நீரையும் மாசுபடுத்தும் போது இங்க தண்ணீர் தட்டுப்பாடு வருது. ஒரு இடத்துல சொல்றாங்க, ஐரோப்பிய நாடுகள்ல ஐரோப்பிய நாடுகள்லயும் நம்ம நாடுகள்ல இப்ப வந்து காப்பி குடிக்கிறது ரொம்ப எல்லார் வீடுகளையும் ஒரு பழக்கமாயிடுச்சு. ஒரு காப்பி குடிக்கணும்னா அதுக்கு ஏழு கிராம் காப்பி பொடி தேவை. அந்த ஒரு ஸ்பூன், அதாவது அந்த அரை ஸ்பூன் காப்பி பொடியை உருவாக்குறதுக்கு நூத்தி நாற்பது லிட்டர் தண்ணி தேவை. அந்த நூத்தி நாற்பது லிட்டர் தண்ணிங்கிறது ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் சராசரியா புழங்குற தண்ணி, குடி தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நூத்தி நாற்பது லிட்டர் தண்ணி வரும். அப்போ நம்ம குடிக்கிற ஒரு ஒரு அரை ஸ்பூன் காப்பியை உருவாக்குறதுக்கு நூத்தி நாற்பது லிட்டர் தண்ணி வேணும். அந்த தண்ணி வந்து ஒரு மனிதனுக்கு சராசரியா ஒரு நாளைக்கு தேவைப்படுற புழங்குறதுக்காக தேவைப்படுற நீரே மொத்தமே நூத்தி நாற்பது லிட்டர் தான். இந்த காப்பிகள் எல்லாம் அதிகமா உருவாக்கி கொடுக்குற ஆப்பிரிக்க நாடுகள்ல அங்க இந்த காப்பியை மத்தவனுக்கு உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கிற அந்த ஆப்பிரிக்க மக்களுக்கு அவங்க புழங்குறதுக்கு ஒரு நாளைக்கு கிடைக்குது வெறும் பத்து லிட்டர் தண்ணி தான்.
அப்ப அப்ப வந்து இன்னைக்கு வந்து நான் தண்ணீர் கேட்டேன். அப்ப எனக்கு இந்த குடுவை கொடுத்தாங்க. இந்த இதுல வந்துட்டு ஒரு லிட்டர் தண்ணி பிடிக்கும். ஆனா இந்த பாட்டில் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதை உருவாக்குறதுக்கு ஆறு லிட்டர் தண்ணி செலவாகுது. அப்ப ஒரு லிட்டர் நீரை நான் பயன்படுத்த என்னோட மண்ணுல இருக்க ஆறு லிட்டர் தண்ணியை செலவு பண்ணி இந்த ஒரு லிட்டர் தண்ணியை நான் பத்திரப்படுத்தி அதை ஒரு இருபது ரூபா விலை கொடுத்து நான் வாங்கணும். இதை நான் வெளிநாட்டுக்கு வந்து ஏற்றுமதி பண்றேன்னா இது இது இருபது ரூபான்னு வச்சுக்கோங்களேன். இந்த இருபது ரூபாய அவங்க கொடுத்துட்டு இந்த தண்ணியை வாங்கிட்டு போயிடுவாங்க. நான் நினைச்சிட்டு இருக்கேன் நான் ஒரு லிட்டர் தண்ணியை கொடுக்குறேன்னு. ஆனா நான் இந்த குடுவையோட சேர்த்து ஏழு லிட்டர் தண்ணியை இருபது ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்ப இங்க நான் என்னோட வளம் போ என்னோட நீர் வளமும் குறையுது, என்னோட பொருளாதாரமும் அடிபடுது. இதை நான் இப்படியே நான் கசக்கி தூக்கி எறிஞ்சு போயிட்டு போறேன்னு வச்சுக்கோங்களேன். உங்க தொகுதி தான் திருவொற்றியூர் தான். திருவொற்றியூர்ல இருக்க ஏதோ ஒரு குப்பை தொட்டியில தான் இதை போட்டுட்டு போகணும். அப்ப இதை வந்து எங்க இது மறுசுழற்சி செய்யப்படலை அப்படின்னா இந்த தண்ணி இருக்கு இல்லையா, இந்த ஒரு ஒரு ரெண்டு அவுன்ஸ் தண்ணி, இது கூட நாளைக்கு என்னோட அடுத்த தலைமுறைக்கு என் பிள்ளைகளுக்கு கிடைக்காது. இதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலை. அப்ப இது இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிறது ஒரு கார்ப்பரேட் சதி தான். இந்த சதி வந்து நம்மளோட பொருளாதாரத்துல மட்டும் இல்ல, வாழ்க்கை சூழல்ல மட்டும் இல்ல, நம்மளோட கலாச்சாரத்துல இந்த கார்ப்பரேட் சதிகள் இருக்கு. இத கலாச்சாரத்துல எப்படி ஒரு கார்ப்பரேட் சதி இருக்க முடியும்னா, ராமாயணம் வந்து வடமொழியில ஏற்றப்படுது, அது தமிழ்ல வந்து மொழிபெயர்ப்பு செய்யப்படுது. தமிழ்ல மொழிபெயர்ப்பு செய்யும் போது பல இடங்கள்ல பல காட்சிகளையும் பல சூழ்நிலைகளையும் வந்துட்டு கம்பர் வந்து தமிழ் மொழிக்கும் தமிழ் கலாச்சாரத்திற்கும் ஏற்றபடி மாத்தி எழுதியிருப்பார். அப்ப ராமர் வனவாசம் போகணும்னு கைகை வந்து கைகை வந்து வர வாக்கு கேட்டுறாங்க, அவரும் கொடுத்துட்றாரு. அப்ப இந்த செய்தியை கைகை ராமன் கிட்ட செல்லு சொல்றாங்க. அப்ப வந்துட்டு கைகை ராமனோட தாய் கிடையாது, பெத்த தாய் கிடையாது. இருந்தாலும் அவர் தன் தந்தையோட மனைவி, தன் சகோதரன் சக உதிரனை கரு சுமந்து பெற்றெடுத்தவள்னு அந்த ஸ்தானத்துக்கு மரியாதை கொடுத்து தந்தை சொல்லிட்டாரா அப்படின்னு மன்னராக போறோம்னு இருந்த மலர்ச்சி எந்த மலர்ச்சி முகத்துல இருந்துச்சோ, நீ அரசன் அல்ல காட்டுக்கு போ ராமான்னு சொன்னது பிறகும் அதே மலர்ச்சியோடு சரி என்று தலையாட்டினானா ராமன். இதை வர்ணிக்கிறது இந்த சூழ்நிலை இப்படி சொல்றது கம்பர் கம்பர் இதை அவ இப்படி சொல்ல வைத்த தமிழ் தமிழ் பண்பாடு. இது கூட சிறப்பு இல்லை. இத ராமர் வந்து அப்பா கிட்ட எப்படி போய் கேட்பார், என்னப்பா என்ன ராஜாவா இருக்க சொன்னீங்க, இப்ப காட்டுக்கு போக சொல்லிட்டீங்களாமே அப்படின்னு போய் கேட்கணும். அப்பா ஏதாவது ஒண்ணு சொல்லணும். நம்ம அப்பாட்ட போய் எப்படி கேட்கறது, அவர் எப்படி நம்மகிட்ட நம்ம கேள்வி கேட்டு அப்பா பதில் சொல்றதா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ராமர் வந்து அவங்க அப்பாட்ட கேட்காமலே முகத்தை பார்க்காமலே காடு நோக்கி புறப்பட்டுட்டாராம். இதெல்லாம் வந்து ரொம்ப மிகைப்படுத்தி சொல்ற மாதிரி இருக்கும். ஆனா இந்த அளவுக்கு நுட்பமான மென்மையான உணர்வுகளையும் வலிமைகளையும் விழுமியங்களையும் தாங்கி விழுமியங்களையும் தாங்கி இருந்ததுதான் தமிழ் சமூகம். ஆனா இன்னைக்கு இருக்கிற நிகழ்ச்சிகள், இந்த இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை ஒரு ஒன்பது வருஷமா நடத்துறாங்க.
ஒன்பது வருஷமா பல இடங்கள்ல இதோட சீர்கேடுகளை பேசிக்கிட்டே இருக்கோம். அப்போ இந்த அளவுக்கு இலக்கியங்கள்ல கூட கதைகள்ல கூட இந்த மாதிரி சீரிய குணங்களை பேசின தமிழ் சமூகம் இன்னைக்கு திட்டமிட்டு பரப்பப்படுற புரளிகளுக்கு பின்னாடி அதை விமர்சனம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்மளோட அறிவும் நேரமும் ஆக்கமும் ஆற்றலும் அதுல செலவாகிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, நம்மளுடைய சிந் நம்மளோட நீர் கொள்ளையடிக்கப்பட்ட மாதிரி நம்மளோட சிந்தனையும் அறிவும் கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டு இருக்குன்னு தான் அர்த்தம். நாம இன்றைக்கு சரி, நேரம் குறைவா இருக்கு, அண்ணன் முடிச்சுக்க சொல்றாங்க. நான் ஒன்னு நிறைய செய்திகளை பகிரணும்னு வந்தேன். இருந்தாலும் நான் இறுதியா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு விடைபெறலாம்னு சொல்லி நினைக்கிறேன். இன்று எல்லாருக்கும் யாருக்கு வரலாறு இல்லையோ அவங்களுக்கு தான் வந்து வரலாறு மற்றவர்கள் கிட்ட இருந்து படிச்சுக்கணும் அப்படின்றது தேவைப்படும். இந்த துப்புரவு பணியாளர் போராட்டத்துல நடத்தும் போது திமுக அரசு அங்கிருந்த மக்களை எப்படி அப்புறப்படுத்தினாங்கன்றதை நம்ம பார்த்தோம். எப்படி அப்புறப்படுத்தினாங்க அப்படின்னா, அங்க இருந்தது பெரும்பான்மையான போ போராட்டத்துல பெரும்பான்மையா இருந்த மக்கள் பெண்கள் தான். அது கிட்டத்தட்ட தொண்ணூறு கிட்டத்தட்ட தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடுகள் பெண்களாலே வழிநடத்தப்பட்ட போராட்டம் அந்த போராட்டம். அதுல நானும் பங்க பங்கேற்றிருந்தேன். அந்த மக்களை நேரடியா கூட பார்த்தேன். ஆனா அந்த தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தைந்து விழுக்காடு பெண்கள் மட்டுமே இருந்த அந்த கூட்டத்தை சரிநிகரான ஆண் காவலர்களை வைத்து அப்புறப்படுத்திய திமுக அரசு. அந்த மக்கள் நம்ம யாருமே பார்க்காத, யாருமே சகிச்சு சகிச்சு கொள்ள முடியாத சூழ்நிலைகள்ல கூட நின்று வாழ்ந்து துப்புரவு பணி செய்து வாழ்க்கையை நடத்தக்கூடிய மக்கள். அவங்களோட மன உறுதியை அவ்வளவு சீக்கிரம் உடைச்சிட முடியாது. த தடியில் அடிச்சோ காயப்படுத்தியோ அவங்க மன உறுதியை உடைச்சிட முடியாது. மழையும் பசியும் கூட அவங்க மன உறுதியை உடைச்சிட முடியாதுன்னு ஆண் காவலர்களை ஏவி விட்டு நீ போ, பலவந்தப்படுத்தி தூக்கி போடு, வரலையா அவளோட ரவிக்கை கிளி, அவளோட புடவையை பிழிச்சு பிடிச்சு இழு அப்படின்னு சொல்லி அரசே ஆண் காவலர்கள் அதிகமா அனுப்பி அவங்களை அப்புறப்படுத்தின ஒரு கோரமான ஒரு காட்சியை பார்த்தோம். அப்போ அரசே வந்து தன்னுடைய காவலர்களை வச்சு அந்த பெண்கள் மீது ஒரு ஒரு மேன் ஹேண்ட்லிங்கை பண்ண சொல்லி அப்புறப்படுத்துற இந்த அரசு கிட்ட வேற என்ன எதிர்பார்க்க முடியும்னு தெரியல. இப்ப பெண்களை மேன் ஹேண்ட்லிங் பண்றத பண்றதை பத்தி சொல்லும் போது எனக்கு ஒரே ஒரு நிகழ்வு வருது. அதை மட்டும் நான் சொல்லிட்டு அதை மட்டும் நான் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன்னு. இந்த இது வந்து சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல நம்மளோட கொங்கு பகுதிகளில் காட்டன் மில், பருத்தி ஆலைகள் அதிகமா இருந்திருக்கு. அங்க அப்ப இருந்த சூழ்நிலை வந்து பெண்களுமே அங்க வேலைக்கு போய்கிட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா நம்ம விவசாயம் பண்ற மக்கள் விவசாய நிலத்திலயும் வேலை பார்த்திருப்பாங்க, மில்லு இருந்தா மில்லுலையும் போய் என்ன வேலை இருக்கோ அங்க பார்த்திருப்பாங்க. அப்பெல்லாம் வந்துட்டு இப்பயும் கூட இந்த பெரிய பெரிய வணிக நிறுவனங்கள்ல, ஹோட்டல்கள்ல, அங்கெல்லாம் வந்துட்டு ரவுடி வந்து அவங்களே சோறு போட்டு வளர்ப்பாங்களாம். இன்னைக்கு பவுன்சர்ஸ்லாம் வச்சுட்டு சில முக்கியஸ்தர்கள் திரியிற மாதிரி அன்னைக்கு பெரிய பெரிய நிறுவனங்கள்லையும் உணவகங்கள்லையும் வந்துட்டு சோறு போட்டு ஒரு ஒரு பைல்வான் பைல்வான்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஆட்களை வளர்த்து விடுவாங்களாம். அப்படி இருக்கிறவர் அங்க இருக்கிற பெண்கள் கிட்ட பாலியல் சீண்டல் செய்யறது, அவங்கள கேலி பண்றது, அவங்களுக்கான அடிப்படை உரிமைகளை கூட மறுக்கிறது, அதை ரசிக்கிறது. அப்புறமா இவங்களுக்கு ஏதாவது ஒரு தன்னோட குறைகளை அவங்க மேலிடங்கிட்ட சொன்னா அது மேலிடம் கண்டுகொள்ளாது. உனக்கு வேணுமா, கூலி வேணுமா, வேலை பாரு, இல்லாட்டி வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிடும். அப்ப இந்த மாதிரியான ஒரு முதலாளிகளை தன் கூட வச்சுக்கிட்டு அவர்களுடைய சொற்களுக்காக கொக்கரிக்கிறதுன்னு சொல்லி இந்த பயில்வான்களோட நடவடிக்கை இருக்கும். அப்போ ஒரு பொண்ணு, ரொம்ப சின்ன வயசு, அவங்க பேர் ராஜி. அவங்களால அவங்க இதை பார்த்துக்கிட்டே இருக்காங்களா, அவங்களால இதை பொறுத்துக்கவே முடியல. பொறுத்துக்க முடியாம ஒரு தடவை என்ன பண்றாங்க, கிளர்ச்சி செய்யறாங்க. கூட இருக்கிற பெண்கள் எல்லாரோடையும் கூட்டிட்டு போய் அவங்க எல்லாம் அந்த பெண்கள் எல்லாம் கூப்பிட்டுட்டு போய் அணி திரட்டி அவங்களுக்கு எதிரான கொடுமைகளை பத்தி சொல்லி ஒரு வலிமையான ஒரு தாக்கத்தை கொடுக்குறாங்க. அந்த முல முதலாளிகளுக்கு அதுல ஒரு பயம் ஏற்படுது. முதலாளிகளால முத முதலாளிகளால இதை வந்து பொறுத்து கொள்ளவே முடியல. அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த பெண் மேல ஒரு கரை வச்சுறாங்க. இந்த சென்னை பாஷை மாதிரி கரை வச்சுட்டாங்க. அப்ப இந்த பெண்ணை என்ன செய்யறது அப்படின்றப்போ அந்த குண்டர்களால அந்த பைல்வான்களால அந்த பெண் கடத்தப்பட்டு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு கொல்லப்படுறான். அப்போ தன்னோட பெண்களுக்காக உரிமைகளுக்காக போராடின ஒரு பெண்ணை இப்படி கொன்னுட்டாங்களேன்னு சொல்லி நான்கு பேர் நான்கு பேர் வந்து போராடுறாங்க. அவங்களோட பேர் ராமையன், சின்னையன், ரெங்கண்ணன், வெங்கடாச்சலம். இந்த நாலு பேரும் சேர்ந்து அந்த பெண்ணை வன்புணர்வு செய்து கொன்றவர்களை இவங்கெல்லாம் சேர்ந்து கொலை பண்ணிடுறாங்க. அது ஒரு கிளர்ச்சி, அது ஒரு மக்களோட வலி, ஒரு தாங்க முடி அறம் தோற்றால் மரம் பிறக்கும்ன்ற மாதிரி இப்படி ஒரு கொடுமையை செஞ்சவங்களுக்கு ஒரு தக்க பாடம் சொல்லி கொடுக்கணும்னு சொல்லி இந்த நாலு பேரும் சேர்ந்து அந்த குண்டர்களை கொன்றுறாங்க. இந்த வழக்கு வந்து அன்னைக்கு இருக்க நீதிமன்றங்கள் எல்லாத்தையும் தாண்டி பிரிட்டிஷ் கவுன்சில் வரைக்கும் போயிருது. ஆனா பிரிட்டிஷ் கவுன்சில்ல போய் இவங்களுக்காக யாரு வாதாடுறது? தனக்கு ஒரு உரிமை இருக்கு, என்ன கையை பிடிச்சிருக்கிறான், பாலியல் சீண்டல் செய்யறான்னு ஒரு பொண்ணு சொன்னதுக்கு அந்த பொண்ணு கொன்னுட்டாங்க. நான் இந்த கோ இந்த காரணத்தினால தான் அவனை கொன்னேன்னு போய் பிரிட்டிஷ் கவுன்சில் நின்னா இவனுக்கு வாதாடி கொடுத்துருவாங்களா? இல்ல, இவங்களுக்கு தூக்கு தண்டனை உறுதியாகுது, தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல அவங்களுக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படுது. இது மற்றும் ஒரு பெரும் கிளர்ச்சியை ஏற்படுத்து ஏற்படுத்தி அந்த காட்டன் மில்லில் இருக்கிற அனைத்து போராளிகளும் சேர்ந்து ஒரு மாபெரும் பேரணியா போறாங்க. அந்த பேரணி எந்த எங்க இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு ஜிடி நாயுடு பாலம் திறக்கப்பட்டிருக்கு இல்லையா, அந்த சாலையில பேரணி போறாங்க. பெண்ணுரிமை நாங்கள் தான் பெற்றுக் கொடுத்தோம் என்று சொல்கிற இந்த திராவிட மாடல் அரசு உண்மையிலே பெண்ணுரிமைகளையும் மக்களுடைய வழிகளையும் விளிம்பு நிலை மக்கள் விளிம்பு நிலை மக்களின் வாழ்க்கையை பற்றி கொஞ்சமாவது அக்கறையும் இருந்திருந்தா, அப்படிப்பட்ட போராட்டங்களுக்கு அங்கீகாரி அங்கீகாரம் கிடைக்கணும்னு நினைச்சிருந்தா அந்த போராளி ராஜியோட பேரையோ இல்ல அந்த சின்னியம்பாளையில இருந்த அந்த கொலை தூக்கு தண்டனைக்கு தன்னை சாக கொடுத்த அந்த நான்கு போராளிகளோட பேரையே வைச்சிருக்கலாம். ஆனா சற்றுமே சம்பந்தம் இல்லாம இந்த மண்ணுக்காக துளியும் போராடாத ஒரு தெலுங்கு முக்கியஸ்தரோட பேரை வச்சிருக்கு. அதுவும் அந்த தெலுங்கு சாதி பேரோடயே சேர்த்து வச்சிருக்கு. இந்த இது வந்து எல்லாரும் நம்ம நம்ம பார்த்ததுதான். நாம் தமிழர் கட்சி அதிகமான இடங்களை பார்த்திருக்கோம். தமிழ் மக்களா இருந்தா அவங்களோட பேர்ல இருந்து வழியா அவர்களுடைய குடிப்பெயர்கள் எடுக்கிறதும், தெலுங்கு முக்கியஸ்தர்களாவோ கன்னட முக்கியஸ்தர்களாவோ இருந்திருந்தா வழியா அவங்களோட சாதி பேரையும் சேர்த்து வைக்கிறதையும் நம்ம அதிகமா பார்க்க முடியும். இது வெறும் ஜிடி நாய ஜிடி நாயுடுன்னு பாலத்துல வச்சதுல ஆரம்பிச்சு திண்டுக்கல் தலப்பாக்கட்டியில நாயுடு பிரியாணின்னு ஒரு பிரியாணி இருக்கு. அப்ப வந்து வாழ்வா இதெல்லாம் வந்து யார் இது வந்து பெரிய கேள்வியா வரவே இல்லை. அப்போ இந்த மாதிரி மேல இருந்து கீழே வரைக்கும் எல்லா இடங்கள்லயும் வந்துட்டு மாற்று மொழியாளர்கள் அவர்களோட ஆதிக்கம் அதிகமா இருக்கு. இதை வந்து இந்த அரசு ஆதரிக்குது, இதை ரசிக்குது. அதனால நம்மள எல்லாருக்கும் ஒண்ணு ரெண்டு பிரச்சனை இருக்கும் அப்படின்னா தமிழர்களுக்கு இந்திய உலகம் முழுமைக்கும் உலகம் முழுமைக்கும் இருக்கிற அனைத்து மக்களை காட்டிலும் அதிகமான தொன்மத்தையும் பெருமையும் பேரையும் கொண்டது தமிழினம். ஆனா இந்திய துணைக்கண்டத்துல இருக்கிற பெரும்பாலான பகுதிகளை விட மத நல்லிணக்கம் சீரா இருக்கிறது தமிழ்நாட்டுல. ஆனாலும் இங்க ஒரு அரசியல் பொது நோக்கம்னு வரும்போதும் அரசியல் தேர்வுன்னு வரும்போதும் மக்கள் எல்லாரும் பொது நன்மைக்காக ஒன்றிணைறதை விட அந்தந்த நேரத்துல அவங்களுடைய சாதிய சார்பையும் மதத்தோட சார்பையும் போய் நிக்கிறது தமிழ்நாட்டோட இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு ஒரு மிகப்பெரிய காரணம். இது எல்லாத்துக்கும் பின்னாடி கார்பரேட் இருக்கா அப்படின்றத வேணா இன்னைக்கு அரசியல் அரசியல் தலைவர்கள் தேர்தல் முதலீடுகளுக்கும் அவங்களோட ஸ்ட்ராட்டஜிஸ்டுக்காகவும் கொண்டுட்டு வர பணமெல்லாம் கார்பரேட்ல இருந்து வருது. அப்ப இன்னைக்கு இருக்கிற இந்த அரசு, திராவிட மாடல் அரசு, இந்த ஏகாதிபத்திய அரசு, இதுவும் ஒரு கார்பரேட் நிறுவனம் தான். இதற்கு எதிராக எப்படி மக்கள் உண்மையான ஏகாதிபத்தியத்துக்கு எதிரான ஒரு மாபெரும் புரட்சியை எப்படி செய்யணுமோ அதே போலதான் இன்னைக்கு இந்த தேர்தலையும் நம்ம எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில இருக்கும். அந்த அந்த காலத்துல வந்துட்டு அந்த கிரேக்க காலத்துல வந்துட்டு மக்கள் என்ன உணவு சாப்பிடணும் அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்பட்டிருந்துச்சு. பண்டைய கிரேக்க காலத்துல வந்துட்டு மக்களும் அடிமைகளும் வந்து உடற்பயிற்சி செய்யக்கூடாது, அவர்களோட உடலை திடகாத்திரமா வச்சுக்க கூடாது அப்படின்றது ஒரு சட்டமா இருந்துச்சு. கிளேடியேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ரோமன் கிளேடியேட்டர்ஸ். கிளேடியேட்டர்ஸ்ங்கிறது இந்த வேடிக்கைக்காக சண்டை போடுவாங்களே, இந்த ஆயிரத்தில் ஒருவன் படத்துல அந்த கைதி வந்தா அந்த கைதியோட விளையாட ஒரு ஒரு பருமனான ஒருத்தர் வருவாரு, அவர் அந்த கைதியோட விளையாடுவாரு. அவங்களோட நோக்கம் வந்து அந்த கைதியை சாகடிக்கிறது தான். அது வந்து இந்த மக்கள் சுத்தி அதை வேடிக்கையா பார்ப்பாங்க. இந்த மாதிரி வந்து சக மனிதர்களையும் இந்த மிருகங்களையும் வச்சு வேடிக்கை காமிச்சு அதுகளை கொல்ற அந்த ஒரு பருமனான மனிதர்களுக்கு பேரு கிளேடியேட்டர்ஸ். அந்த கிளேடியேட்டர்ஸ் பருமனா இருக்கணும், ஆனா அவனும் பலமா இருந்துடக்கூடாது. அப்ப அவனுக்கு ஏற்ற மாதிரி உணவு என்னன்றதை அந்த அரசு முடிவு செய்யும். அதே மாதிரி பல இந்த யூரோ யூரோப்பிய நாடுகள்ல இருக்கலாம் வந்து அந்த மக்களுக்கு வந்து புரத உணவுகள்லாம் மறுக்கப்பட்டிருந்துச்சு. அதே மாதிரி நம்ம நாடுகள்ல கூட சில வகை அரிசிகள்லாம் வந்து மன்னர் மட்டுமே சாப்பிடணும், சாமானிய மக்களுக்கு கிடைக்க கூடாது அப்படின்ற மாதிரியான சட்டங்கள்லாம் இருந்துச்சு. இது இப்ப மாறிடுச்சா? இது சுதந்திர நாடானா? இது கிடையாது. இன்னைக்கு நான் இளநீர் எத்தனை ரூபாய்க்கு சாப்பிடணும், என்னோட குழந்தை என்ன படிக்கணும், நான் என்னோட குழந்தை அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கணும் அப்படின்னா என் குழந்தை கூட உப்புமா தான் சாப்பிடணும் அப்படின்னு இன்னைக்கு நம்மளோட உணவு இன்றுக்கு கூட, அதாவது ஏகாதிபத்தியமும் அரசராட்சியும் இருந்தப்ப த குடிமக்கள் மீது உணவு உணவு முதற்கொண்டு எல்லா விதத்திலையும் தடை இருந்தது போல இன்னைக்கும் அந்த தடை இருக்கிறது. அதனால இது வந்து ஒரு மக்களாட்சி, இல்ல வந்து யாரோ ஒருத்தர் தேர்வு பண்ண போறோம், உலகத்துக்கு என்னவோ அதுதான் நம்மளுக்கு. ஏன்னா உங்களுக்கு எனக்கு மட்டுமா ஸ்டாலின் முதலமைச்சர், உங்களுக்கு தான் முதலமைச்சர். உங்களுக்கும் பெட்ரோல் விலை நூத்தி இருபதுனா எனக்கும் பெட்ரோல் விலை நூத்தி இருபதுன்னு ரொம்ப இதை சகஜமா கடந்துக்காம இன்னும் ஆழமா சிந்திச்சு நம்ம அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு இந்த ஐந்து ஆண்டுகள் தான் நம்ம அடுத்த ஒரு நூற்றாண்டுக்கான மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுன்றதை மனசுல வச்சு வாக்கு செலுத்தணும்னு கேட்டுக்கிறேன். உறவுகளுக்கு நன்றி.
ஆழமான கருத்துகள், தெளிவான விளக்க உரை சகோதரி வழக்கறிஞர் துர்கா அவர்களுக்கு திருவொற்றியூர் தொகுதி சார்பாக புரட்சிகர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும் என்று திருவொற்றியூர் தொகுதி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் பிரேமானந்த் அவர்கள்.